வணக்கம், ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்றைக்கி புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் சனிக்கிழமை வந்து தளிகை போடலான்ட்டு எப்பவுமே வந்து ஃபஸ்ட் வாரமே தளிகை போட்டுருவேன். இந்த தடவை மகாலயபட்சம் வந்ததுனால நம்மளால் போட முடியல, அதனால தான் மூணாவது வாரம் வந்து தளிகை போட்டிருக்கேன். இன்றைக்கி காலையில் ஒரு 6 மணிக்கு தான் வேலைகளையே ஸ்டார்ட் பண்ணேன். எப்பவும் போல் எழுந்து வீடெல்லாம் வந்து மொழி விட்டு, கிச்சனெல்லாம் வந்து கழுவி விட்டு, போர்ட்டிகோ கழுவி விட்டுட்டு, குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நிலவாசப்படிக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு, கிச்சனுக்கு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலைகளையே ஸ்டார்ட் பண்ணேன். குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு வைக்கிறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே கிளறு சாதம் அப்படிங்கிறனால ஒரே இதாக சாதம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சுண்டல் வைக்கணும் அப்படிங்கிறனால அதையும் வந்து வேக வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்தோடனே வந்து உளுந்து ஊற வச்சாச்சு. உளுந்து வடை செய்கிறதுக்காக பொங்கல் வந்து ஒரு அடுப்பில் வச்சிடலாம். மூணுமே மீன் வாயில் வந்து ஒரே டைமில் வந்து ஆகிட்ருக்கும். அந்த சமயத்தில் நம்ம பூஜை ரூமில் என்னென்ன வேலை இருக்குதோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னத்து நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீரங்கம் போனோம் இல்லையா, அந்த அன்னைக்கு வந்து மாலை போட்டிருந்தோம். அது எல்லாத்தையும் கழட்டிட்டு மறுபடியும் புது மாலை போட்டு நம்ம சாமிக்கெல்லாம் வந்து எப்பவும் போல் அலங்காரங்கள் வந்து பண்ணிடலாம். 12 தமிழ் மாதங்களில் புரட்டாசி 6வது மாதம். இந்த 6வது மாதத்துக்கு ஒரு தனி சிறப்பே உண்டு. புரட்டாசி அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வரக்கூடியது பெருமாள் கோவில்கள் தான். எல்லா மாதங்கள்லையும் விரத நாட்கள் வரும் தான். ஆனால் புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா முழுவதுமே விரத நாட்கள் தான். 9 கோள்களில் புதன் கிரகத்துக்கான மாதம் தான் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எல்லா கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம மரபு வழி நம்பிக்கையாக இருக்குது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் சனிக்கிழமைகளை விரதம் இருக்கிற பழக்கம் இருக்கும். அது வந்து பெருமாளுக்காக அப்படிங்கிறது. ஆனால் இதில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இருக்கிற விரதம் வந்து ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தான் சனி பகவான் அவதரிச்சு தான் நம்ம புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலங்களை எல்லாம் குறைக்கிறதுக்காக தான் நம்ம பெருமாளுக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடுகள் வந்து செய்கிறோம். பெருமாளுக்காக இந்த சனிக்கிழமை விரதத்தை பற்றி ஒரு குட்டி ஒரு கதை இருக்குது, அதை பார்த்துடலாமா? நிறைய பேர்த்துக்கு பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணினாலே திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் பார்க்கணும்னு தோணும். ஊரில் பீமன் அப்படிங்கிற குயவர் வந்து வசிச்சுட்டு வந்தார். அவர் வந்து தீவிரமான பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை வந்து விரதம் இருக்கிறதா ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டாரு. அவரோட ஏழ்மையின் காரணமாக சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கெல்லாம் போக முடியறதில்ல. என்ன பார்த்தாலும் அவர் தொழிலை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் கோயிலுக்கு போறதுக்கும் நேரம் இருக்காது, பூஜை செய்யறதுக்கும் நேரம் இருக்காது. அது பூஜை எப்படி செய்யறதுன்னு அவருக்கு தெரியாது. ஏன் நேரம் கிடைக்கிறப்ப கோயிலுக்கு போனாலும் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துருவாராம். அப்பதான் அவருக்கு ஒரு தடவை தோணுச்சா, நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போறோம், ஆனா பெருமாளை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டைமே இருக்கிறது இல்லை, அதனால நம்மளே வந்து பெருமாள் இங்கே கூப்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு களிமண் எடுத்து பெருமாளை வந்து சிலை செஞ்சிடறாரு. சாமியை செஞ்சாச்சு. சாமிக்கு ஒரு பூ போடணுமே அப்படின்னா அவரோட ஏழ்மையின் காரணமாக அவர்கிட்ட பூ வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. அதனால மீதி இருந்த களிமண்ணை வச்சு பூ மாலையா செஞ்சிடறாரு. அந்த களிமண் பூ மாலையும் பெருமாளுக்கு வந்து அவர் சாத்திட்டாரு. அதே ஊர்ல ஒரு அரசர் இருந்தாரு. அவரும் பெருமாளோட பக்தர் தான். அவர் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து தங்கத்தாலான பூ மாலை வந்து போடுவார். வாரம் சனிக்கிழமை தங்க பூ மாலை போட்டா அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் வந்து அவர் மாத்துவாரு. அதே மாதிரி அவர் அடுத்த வாரம் சனிக்கிழமை வராரு. ஆனா தங்க பூ மாலைக்கு பதிலாக களிமண்ணால பூ மாலை வந்து பெருமாளுக்கு இருக்குது.
இது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் இங்கே இருக்கிற பட்டர்கள் தான் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போய் தூங்கிடுறாரு. அன்னைக்கு நைட்டு அந்த அரசரோட கனவுல அந்த இவர் பெருமாள் வந்து தோன்றி இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. நாட்கள்லாம் அரசர் நேராக வந்து அந்த குயவரான பீமன் வீட்டுக்கு போறாரு. அந்த குயவருக்கு அரசர் வந்து தேவையான பொருள் உதவியெல்லாம் வந்து செய்யறாரு. ஆனால் வந்து அவர் பெருசாக அதை எடுத்துக்கல. எப்போ போல அவரோட வேலைகளை வந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இறுதி காலகட்டங்கள்லாம் அவர் வந்து வைகுண்டத்தை அடையிறாரு. பெருமாளோட ஆணைப்படி அவரோட பக்தரை கௌரவிக்கும் வகையில திருப்பதி ஏழுமலையானுக்கு இப்பவுமே நெய்வேத்தியம் வந்து மண் சட்டியில தான் செய்யப்படுது. அதோட அப்படியே பேசிக்கிட்டே நம்ம வந்து பூஜை ரூம் எல்லாத்துக்கும் வந்து பூவெல்லாம் வச்சு பெருமாள் எடுத்து வச்சு பெருமாளுக்கு வந்து அலங்காரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் தட்டில் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து ஸ்டெப்பில் 2 விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அங்கேயும் வந்து பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே பூ உருளி வந்து எதுவுமே செட் பண்ணாமல் இருந்துச்சு. அதனால பூ உருளியெல்லாம் பூ எல்லாத்தையும் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நான் வந்து ஜஸ்ட் இதுதான் துளசியை மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி துளசி மாலையும் கட்டிடலாம் பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு துளசி மாலையும் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீன் வயல் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வடிச்சுட்டு மாவிளக்கு எப்பவுமே வந்து 7 போடுவேன். இந்த தடவை வந்து 2 போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாவிளக்கு தான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே மீன் வாயில் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் கடைசியில் எப்படியுமே பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் லேட் ஆக ஆக வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்டே பண்ண முடியாது. கிச்சன் வந்து கசகசன்னு தான் இருக்கும். மறுபடியும் வந்து கடைசியில் தான் எல்லாத்தையும் நீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சாப்பாடெல்லாம் வடித்து விட்டாச்சு. மீன்வாயில் வந்து நம்ம சக்கரை பொங்கலை வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. வேலை வந்து இன்றைக்கி ரொம்ப ஈஸி தான். ஒரு 5 சாதம் செய்யணும். நம்ம எப்போ போல் சுண்டல் கொஞ்சம் வந்து உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். இருந்தாலுமே வந்து ஒரே ஆள் செய்யலப்போ டைம் நிறைய எடுக்கிற மாதிரியே வந்து ஒரு ஃபீல் ஆகுது. நிறைய பேரோட கேள்வி எப்படி வந்து இப்படி சாரீ கட்டிக்கிட்டே வந்து நான்லாம் நைட்டி போட்டு தான் செய்வேன். நான் நைட்டி வந்து எனக்கு போடுற பழக்கமே கிடையாது. 99% வந்து நைட்டி நான் போடவே மாட்டேன். சாரீ இல்லைன்னா சுடிதார் தான் வந்து எப்பவுமே வேலை செய்கிறது. நிறைய பேர் வந்துட்டு குளிச்சுட்டு வேலை செஞ்சிங்கன்னா மறுபடியும் வேர்க்கும், மறுபடியும் குளிக்கணும்ல அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. காலையில எழுந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வேலை செஞ்சால் தான் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாகவே எனக்கு வேலையாகும். அப்படிங்கிறனால தான் மோஸ்ட் ஆஃப் வந்து அதே இதில். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குளிச்சுட்டு நைட்டி போட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட போகிறப்ப வந்து சாரீ கட்டிக்கிட்டு சாமி கும்பிடுவாங்க. எனக்கு அப்படியெல்லாம் இல்லை. நான் குளிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து சாரியை கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங் ஏதாச்சும் கோயிலுக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாரிவே சேஞ்ச் பண்ணுவேன். அது வரைக்கும் வந்து இதே சாரியில் இப்படியே தான் இருப்பேன். எனக்கு பெருசாக வந்து சேரீயில் இருக்கும் வேலை செய்ய முடியாது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியே வந்து பழகிருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த தடவை எல்லாமே வந்து சமையலெல்லாம் சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்துட்டிங்கன்னா அந்த லெமன் சாதம் வந்து ஃபஸ்ட்டு கிண்டிட்டேன். ஏன்னா அது வந்து தாளிச்சு கொட்டுறது அப்படிங்கிறனால லெமன் சாதம் தயிர் சாதம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே செஞ்சாச்சு. அப்புறமா தேங்காய் சாதம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து புளி சாதம் செஞ்சுருந்தேன். நிறைய பேர் மெய்டு வச்சு செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. மெய்டெல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே நானே செஞ்சிருவேன். இதில் என்ன போய் மெய்டு வச்சு செய்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நம்ம செய்ய ஈஸியாக செஞ்சிடலாம் தான். அதனால் நான் தான் செய்வேன். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து என்னால் கிச்சனை சமைக்கிறதே காட்டுறதுனால வீடியோஸில் சம்டைம்ஸ் காட்டுறதில்ல. அதில் வந்து நிறைய பேர் வந்து மெய்டு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்குறேன். மெய்டெல்லாம் கிடையாது, நானே வந்து செஞ்சிருவேன் இதெல்லாமே. இல்லைன்னா எங்கள் நாத்தனாரெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக வேலை இருக்குது, இல்லை சாட்டர்டே சண்டே நார்மலாகவே எங்கள் நாத்தனாருக்கு வருவாங்க, லீவ்னா இங்கே வருவாங்க அப்படிங்கிறப்போ அவங்க மீன் வயலுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முழுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களே போரே அடிக்காதானா அவங்க வர்றப்போ வந்து நான் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். இல்லை நான் அங்கே போகிறப்போ இல்லை எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறப்ப எங்கள் நாத்தனார் வர்றப்போ நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்குவேன். அதனால் வந்து எனக்கு கண்டினியூவாக நானே செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்காது. வந்து நிறைய யூஸ் பண்ண வேண்டாம், மறுபடியும் கழுவுறது நிறைய ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறனால எந்த பாத்திரத்தில் கிண்டுறோமோ அந்த பாத்திரத்தில் கிண்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு இதில் வந்து கொட்டி வச்சுட்டு மறுபடியும் அந்த பாத்திரத்தையே வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் சாப்பாட்டை போட்டு கிளறிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு தான் வந்து ஒரே பாத்திரத்தை வச்சுட்டு தான் வந்து எல்லாத்தையுமே கிண்டிட்டு இருந்தேன். சாமி கும்பிட்றதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணப்போ தான் பார்த்தீங்கன்னா டைம் வந்து கட கட கடன்னு ஓடுற மாதிரியே இருந்துச்சு. ரெண்டு சாதம் கிளறினோடனே தேங்காய் வந்து திருவிக்கலான்னு இருந்தேன். அதனால் இப்போ கிளறி முடிச்சாச்சு, தேங்காய் வந்து திருவிக்கலாம். நிறைய பேர் வந்து தேங்காய் துருவி வந்து பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்துட்டு நான் இந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது இந்த தூணெல்லாம் வந்து காரைக்குடி சைடு கிடைக்கும் இல்லையா, அங்கே போய் வாங்குறதுக்காக போயிருந்தேன். சில பழைய உட்டெல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படிங்கிறலாம் பிளான் இருந்துச்சு. கதவுமே பழைய கதவு வாங்கலாம்லாம் ஐடியா இருந்துச்சு. ஸோ அங்கே போன அப்புறம் நிறைய பிளானெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். அங்கே வந்து பார்த்தது தான் வந்து இந்த தேங்காய் துருவி. இது வந்து டீ குட்டில் செஞ்சது. இப்போவே இந்த மாதிரி மாடல்ஸில் வந்துருது. என்ன தான் இருந்தாலும் பழமை பழமை தான், அந்த வேலைப்பாடு வேலைப்பாடு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதுவே எப்போ வந்து 100 இயர்ஸ்க்கு மேலே வந்து யூஸ் பண்ண ஒரு தேங்காய் துருவி தான். நான் வாங்கிட்டு வந்து மறுபடியும் வார்னிஷ் எல்லாம் தேய்ச்சி வார்னிஷ் எல்லாம் பண்ணி அதையெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த திருவியெல்லாம் வந்து நல்லா என்ன சொன்னாலும் திருவுற மாதிரி, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தங்காட்டி நல்லா துருவவே வரல. அதுக்கப்புறம் அந்த ரம்பாலாம் வச்சு எல்லாம் பண்ணி இப்போ வந்து நல்லா துருவுது. நீங்கள் மிக்சியில் அரைச்ச அளவுக்கு வந்து அதை உங்களுக்கு ஒரு நாள் நான் வந்து எடுத்து காட்டுறோங்களா, அதில் திருவுன தேங்காய் பூ வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டுற ஒரு நாள். நார்மலாகவே தம்பி வந்துட்டு கொஞ்சம் அந்த பாட்டு இந்த கணபதினா கணபதி சாங் பாடுவான் அந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு. அதில் லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் வாய்ஸ் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. கணபதி சதுர்த்தி அன்னைக்கும் வந்து பிள்ளையார் பாட்டு வந்து பாடியிருந்தேன். அது மாதிரி பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணருக்குன்னு பாட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதெல்லாம் வந்து பாட்டு கிளாஸ் எல்லாம் போகல, இருந்தாலும் அந்த பாட்டுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால கொஞ்சம் வந்து படிப்போம். நாங்கள் வந்து பாட்டு பாடுறதில்ல, பாட்டை படிக்கிற கேட்டகிரி தான். அதனால் வந்து சரி பெருமாளை பற்றியும் நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தம்பி வந்து அதை வந்து சொல்லிட்டு இருந்தான். நானும் வந்து கூடவே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே வந்து இப்போ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அதோட ரேட் சொல்லாமல் விட்டேன். அந்த தேங்காய் துருவி வந்து 1000 ருபீஸ்னு வந்து நான் வாங்கியிருந்தேன். டீ கூட்டில் செய்கிறப்ப அந்த ரேட் வந்து கண்டிப்பாக வரும். இலை வந்து போட்டுக்கலாம். அதோட சேர்ந்து நம்ம வந்து எப்பவுமே சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொன்னாலே நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் தான் வைக்கணும் அப்படிங்கிறனால மஞ்சள் பிள்ளையார் வச்சு அவங்களுக்கு தனியாக வந்து வெத்தலை பாக்கு வச்சு குங்குமம் வந்து வச்சு பூ வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து நம்ம செஞ்ச மாவிளக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். மாவிளக்குக்கு வந்து 7 7 7 7 திரி போடணும்னு சொல்லுவாங்க பெருமாளுக்கு படைக்கும்போது அப்படிங்கிறனால எல்லோ கலர் திரி வந்து 7 7 திரி வந்து போட்டிருந்தேன். மாவிளக்கு விளக்கேற்றும் போது நெய் விட்டு விளக்கேற்றுறது ரொம்பவே விசேஷம் அப்படிங்கிறனால நெய் விட்டு வந்து விளக்கேற்றிருந்தேன். 3 இயர்ஸாக 3 தளிகை தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து வாழலை போட்டு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சேன். உளுந்து வடை, கொண்டக்கடலை, தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்தையும் வந்து ஒரு ஒன்றா வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கு தனியாக வெத்தலை பாக்கு வச்சுட்டு நம்ம சாமிக்கு தனியாக வந்து அந்த பழங்கள் இருக்கிற தட்டில் வந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டு தேங்காய் வந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஒருத்தவங்க வீட்டில் 2 தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்கும். நார்மலாகவே எங்கள் வீட்டில் வந்து ஒரு தேங்காய் தான் உடைக்கிறது நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறனால ஒரு தேங்காய் தான் வந்து வச்சிருக்கேன். வந்து ஒற்றைப்படையில் தான் வைக்கணும் அப்படிங்கிறனால 5 வகையான பழங்கள் வந்து வச்சிருக்கேன். 2 அணத்தை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஒன்று வந்துட்டு நம்ம வந்து பானகம் வைக்கணும், அது எனக்கு திங்க் பண்ணவே இல்லை, மறந்துட்டேன் அப்படியே. இன்னொன்று தம்பி அவங்களை வந்து நேற்று வச்சு அந்த பிரசாதத்தை எடுத்து வெளியே வைங்கன்னு சொல்லியிருந்தேன், அதையும் வந்து எடுக்கவே இல்லை, அதை வந்து அப்படியே இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் தான் வாட்ச் பண்ணேன். சரி ஓகே அப்படின்னு வந்து அப்படியே வந்து விட்டாச்சு.
இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 பேர்த்துக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா 3-4 கொஸ்டின் கேட்க போகிறேன். அதுக்கு வந்து ஆன்சர் வந்து நீங்கள் பண்ணணும். ஆனால் இங்கே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்ல வேண்டாம், ஒரு தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துட்டு நம்மளோட பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுலேருந்து ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி நான் வந்து தாம்பூலம் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்கன்னா, அது வந்து எந்த நிமிஷத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிற அந்த எத்தனை நிமிஷம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுத ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டின் எந்த நிமிஷம் அப்படிங்கிறது, அதாவது 7 நிமிஷம் 6 நிமிஷம் இருக்கும்ல, 6 நிமிஷம் 18 செகண்டில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அந்த மாதிரி. ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு கதை சொல்லியிருப்பேன். அதில் வந்து பெருமாளோட தீவிர பக்தரோட பேர் என்ன அப்படிங்கிறது, அது எந்த நிமிஷத்தில் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் என்னென்னா, இன்றைக்கி பெருமாளுக்கு ஒரு முக்கியமான ஒரு நெய்வேத்தியம் வந்து படைக்க மறந்துட்டேன், அது என்ன நெய்வேத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல போகிறீங்க. நாலாவது கொஸ்டின் என்னென்னா, திருப்பதி பெருமாளுக்கு எந்த பொருளாலான பாத்திரத்தில் நெய்வேத்தியம் படைக்கப்படுது அப்படிங்கிறதும். அப்புறம் இன்றைக்கி வந்து எந்த ஆர்டர்ஸில் நான் சாப்பாடு வந்து பரிமாறுறப்ப நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, எப்படி வந்து சொல்லியிருக்கேன், 5 வகையான சாப்பாட்டை சொன்னேன். பரிமாறுறப்போ அதாவது இலையில போட போட ஒரு 5 வகையான சாப்பாட்டை எந்த ஆர்டர்ஸில் வந்து சொன்னேன். அதில் வந்து நீங்கள் வடை ப்ளஸ் வந்து நம்மளோட கடலை அதை எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து புளி சாதம் இப்படி சொல்லியிருந்தேன்னா புளி சாதம், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் உளுந்து வடை சொல்லியிருந்தேன்னா நான் எந்த ஆர்டரில் நான் சொல்லணும் அந்த ஆர்டர் வைஸாக எனக்கு சொல்லணும். இந்த 5 கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஏன் இங்கே கமெண்ட்டில் சொல்ல வேணாம்னு சொல்லுன்னா, ஒருத்தர் சொன்னீங்கன்னா அதை பார்த்து எல்லாருமே காப்பி பண்ணிடுவாங்க, என்னால் வந்து கரெக்டாக எடுக்க முடியாது அப்படிங்கிறனால. அப்புறமா பூஜை வேலைக்கு போயிடலாம். தம்பி அவங்க வந்து கொஞ்சம் நான் பூஜை செய்ய செய்வேன் அந்த சாமி பெருமாள் பாட்டுகள் வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. நிலவாசப்படிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு ஏழு மலையான் அப்படிங்கிறனால 7 சூடங்கள் வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறனால 7 சூடங்களை ஏற்றி வச்சு வீட்டுக்குள்ளே பெருமாள் உள்ளே வந்த உடனேயே விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் ஆளுக்கு இருந்தாங்கன்னா இந்த சாமி ரூம் வேலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ஓவராலாக எல்லா வேலையும் நான் மட்டும்தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னா வந்து அக்கா நாத்தனார் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாருன்னா இந்த பஞ்சதீப ஆராதனைக்கெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த அதுக்கான திரியெல்லாம் போட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. சாம்பிராணி வந்து ரெடியாக போட்டு வச்சிருந்து நமக்கு கொஞ்சம் கைக்கே கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி எல்லாம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே ப்ரிப்ரேஷன் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம சாமி கும்பிட்டு நடுவில் நிறுத்தி பஞ்சதீப ஆராதனைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தால் அது வந்து நடுவில் நிறுத்தின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால அப்படியே வந்து நான் கண்டினியூ பண்ணுறதுக்காக நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சாமி கும்பிட்றக்கே வந்து ஆரம்பித்தேன். எப்போவுமே வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தீப தூப ஆராதனைகளை காட்டணுமா. நான் நார்மலாகவே வந்து லாஸ்ட்டாக தான் நீர் விளாவிடுவேன். ஆனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீர் விளாவி சாமிக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தீப தூப ஆராதனை காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கேசவ ஹரிநாராயண பூத்த மலர் போல புன்னகை புரிவாய், பூரண சக்தியே மழையென பொழிவாய், ஆத்மா ராமா ஆனந்த ரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண துஷ்ட ராட்சசரை தூருடை கொய்வாய், துர்வாதி முனிவரை நிறைவரை செய்வாய், ஆத்மா ஆனந்த ரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண. அஷ்டமா சித்திகள் அன்பர்க்கு அளிப்பாய், அவனியை காத்திட அவதரித்தாயே, அவனியை காத்திட அவதரித்தாயே. ஆத்மா ராமா ஆனந்த ரமண அச்சுதா கேசவ ஹரிநாராயண ஹரிநாராயண.
பாட்டு வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடுனமா படித்தோமான்னு தெரியல, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியாச்சு. வெளியே வந்து இந்த மாதிரி தான் வந்து கோலம்லாம் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். எப்படி இருக்குது நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து இங்கே வந்து வீடியோ எடுத்தேன். மறக்காமல் பார்த்துட்டு சொல்லுங்கள். விளக்கெல்லாம் வந்து காற்று அடிஞ்சனால அணைஞ்சிருச்சு. பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவி இந்த காய வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.